அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு பேப்பர்ல என்ன நியூஸ்ன்னு பார்த்துடலாம். பச்சரிசி, சர்க்கரை, முழு கரும்புடன் ஆயிரம் ரூபாய் பொங்கல் பரிசு. இன்று முதல் வீடு வீடாக டோக்கன் விநியோகம். கூட்ட நெரிசலை தவிர்க்க சிறப்பு ஏற்பாடு. வேலை நிறுத்த அறிவிப்பு. பஸ் ஊழியர்களுடன் அமைச்சர் இன்று மீண்டும் பேச்சுவார்த்தை. உடன்பாடு ஏற்படுமா? கோபிகோட்டில் ஆஜர்படுத்தப்பட்ட இரண்டு கைதிகள் தப்பி ஓட்டம். போலீசார் தீவிர தேடுதல் வேட்டை. வீட்டுக்கு மின் இணைப்பு வழங்க விவசாயியிடம் ஆறாயிரம் லஞ்சம் வாங்கிய மின் ஊழியர்கள் இரண்டு பேர் கைது. சூரியனை ஆய்வு செய்வதற்காக அனுப்பப்பட்ட ஆதித்ய எல் ஒன் விண்கலம் வெற்றிகரமாக இலக்கை அடைந்தது. இஸ்ரோ விஞ்ஞானிகள் சாதனை. இந்தியாவின் மற்றொரு மைல்கல், பிரதமர் மோடி பெருமிதம். இரண்டு முறை ஒத்திவைக்கப்பட்ட திமுக இளைஞரணி மாநில மாநாடு சேலத்தில் இருபத்தி ஒன்னாம் தேதி நடக்கிறது. இந்த ஆண்டில் தமிழகத்தின் முதல் ஜல்லிக்கட்டு. தங்கக்குறிச்சியில் சீறி பாய்ந்த காளைகள். வீரர்கள் போட்டி போட்டு அடக்கினார்கள். இருபத்தி ஒன்பது பேர் காயம். ஜல்லிக்கட்டு தடைக்கு காங்கிரஸ் திமுக தான் காரணம். ஜல்லிக்கட்டு மைதானத்துக்கு கலைஞர் பெயர் வைப்பதால் மக்கள் ஏற்க மாட்டார்கள். மதுரையில் அண்ணாமலை குற்றச்சாட்டு. பறிமுதல் செய்த குட்காவை போலீஸ்காரர்கள் விற்றார்களா? வீடியோ வைரல் ஆனதால் பரபரப்பு. ஆண்கள் மட்டும் பங்கேற்கும் கோவில் விழாவில் அறுபத்தி ரெண்டு ஆடுகள் பலியிட்டு கறி விருந்து. மேற்கு வங்காளத்தில் ரேஷன் முறைகேடு வழக்கில் திரிணாமுல் காங்கிரஸ் தலைவர் கைது. அமலாக்கத்துறையினர் மீது மீண்டும் தாக்குதல் முயற்சி. பொங்கல் பரிசு தொகுப்புக்கான டோக்கன் விநியோகிக்க ஏற்பாடுகள் தீவிரம். இலவச வேட்டி சேலைகளும் தயார். சென்னையில் இன்று தொடங்குகிறது அமெரிக்கா, ஜெர்மனி, ஜப்பான் உள்ளிட்ட நாடுகள் பங்கேற்பு உலக முதலீட்டாளர்கள் மாநாடு. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைக்கிறார். சென்னை கிண்டியில் திரண்ட நட்சத்திர பட்டாளம். தமிழ் திரை உலகம் சார்பில் கருணாநிதி நூற்றாண்டு விழா. முதலமைச்சர் மு க ஸ்டாலின், ரஜினிகாந்த், கமலஹாசன் பங்கேற்பு. வெள்ள நிவாரணத் தொகையை ரொக்கமாக வழங்கியது ஏன்? ஐகோர்ட்டில் தமிழ்நாடு அரசு விளக்கம். சென்னையில் ஐநூறு கோடியில் நவீன திரைப்பட நகரம். கருணாநிதி நூற்றாண்டு விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு. அயோத்தி ராமர் கோவில். தங்க காலணிகளை சுமந்தபடி அயோத்திக்கு நடைபயணம் செல்லும் பக்தர் தந்தையின் ஆசையை நிறைவேற்றுகிறேன் என்கிறார். இந்தியா கூட்டணியில் யாருக்கு என்ன பதவி பதினைந்து நாட்களில் முடிவு செய்யப்படும் என கார்கே உறுதி. அங்கன்வாடி முன்பு விளையாடிய சிறுமியை இழுத்துச் சென்று கடித்து கொன்ற சிறுத்தை புலி. நடவடிக்கை எடுக்க கோரி கிராம மக்கள் போராட்டம். பாகிஸ்தானுக்கு எதிரான கடைசி டெஸ்ட் போட்டியிலும் ஆஸ்திரேலிய அணி வெற்றி. தொடரை முழுமையாக கைப்பற்றியது. ம் அவ்வளோதான். நாளைக்கு பார்ப்போம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.